This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
புத்தாண்டை முன்னிட்டு கடந்த ஆண்டு கோயில்கள் எந்த நேரம் திறக்கப்பட்டதோ அதே அடிப்படையில்தான் இந்த ஆண்டும் திறக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த திருக்கோயில் கூட கடந்த ஆண்டு 50,000 பக்தர்கள் வருகை தந்தார்கள். இந்த ஆண்டு முன்கூட்டியே திட்டமிட்டு கூடுதலான பக்தர்கள் வருவார்கள் என்று கணக்கிடப்பட்டு காலை 6 மணியிலிருந்து சிறப்பு தரிசனம் ரத்து செய்யப்பட்டு 73,000 பக்தர்கள் வருகை தந்த போதும் எந்த சிறு அசம்பாவிதம் இல்லாமல் பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்கின்ற நல்ல சூழலை உருவாக்கி தந்தோம். அதுபோல் அனைத்து கூடுதல் ஆணையாளர்கள், இணை ஆணையாளர்கள், உதவி ஆணையாளர்கள், துணை ஆணையாளர் அனைவருக்கும் சர்க்குலர் அனுப்பப்பட்டு கடந்த ஆண்டை போலவே பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு காவல்துறையும் ஒருங்கிணைத்து கடந்த ஆண்டுகளில் எந்தெந்த திருக்கோயிலெல்லாம் இரவு 12 மணிக்கு திறக்கப்பட்டிருந்ததோ, ஒரு சில திருக்கோயில் காலையிலே திறக்கப்பட்டதோ அந்த நடைமுறையை பின்பற்ற சொல்லியும், எந்த திருக்கோயிலிலும் அர்ச்சகர்களுக்கு அழுத்தம் தராமல் பக்தர்களுக்கு லகு தரிசனத்தை ஏற்படுத்தி தர உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அனைத்து திருக்கோயிலுடைய அதிகமான பக்தர்கள் வருகின்ற திருக்கோயிலையும் ஆணையாளர் அவர்கள் கண்காணித்து கொண்டிருக்கின்றார். முதுநிலை கோயில்களுக்குண்டான 48 திருக்கோயில்களுக்கும் சிசிடி பொருத்தப்பட்டு அது இந்து சமய அறநிலையத்துறையின் தலைமை அலுவலகத்தில் அதை தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக பக்தர்கள் லகுவாக சாமி தரிசனம் செய்ய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றோம். குறிப்பாக நீண்ட நேரம் வரிசையில் நிற்கின்ற சில கோயில்களுக்கு குடிதண்ணீரும் ஏற்பாடு செய்ய சொல்லி அறிவுறுத்தி இருக்கின்றோம். அதேபோல் கழிப்பிட வசதி, தற்காலிக கழிப்பிட வசதியும் ஏற்பாடு செய்ய சொல்லி அறிவுறுத்தி இருக்கின்றோம். ஆகவே கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் சிறப்போடு பக்தர்களுக்கு லகு தரிசனம் செய்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது.